Sirkazhi அருகே புதுப்பட்டினத்தில் அரசு மதுபான கடையை இடமாற்றம் செய்யக்கோரி சாலை மறியலில் ஈடுபட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் கைது செய்யப்பட்டனர். பிரதான கடைவீதியில் கடையை திறந்ததால் கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த புதுப்பட்டினம் கிராமத்தில் வடிகால் ஆற்றின் ஒரு கரையில் அரசு மதுபான கடை இயங்கி வந்தது. இதனால் அப்பகுதியில் உள்ள மக்கள் மிகுந்த அவதிக்குள்ளானதுடன் கரையோரம் வசிக்கும் மக்களும் தங்கள் வீடுகளுக்கு அச்சத்துடன் சென்று வரும் நிலை ஏற்பட்டது. இதையடுத்து மதுபான கடையை வேறு இடத்திற்கு மாற்றக்கோரி அப்பகுதி மக்கள் பல்வேறு போராட்டங்களை முன்வைத்தனர். இந்நிலையில் அங்கிருந்து கடையை அப்புறப்படுத்தி பிரதான கடைவீதியில் கடையை திறந்து உள்ளனர். இதுகுறித்து தகவல் அறிந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் மற்றும் கிராம மக்கள் 100க்கும் மேற்பட்டோர் கடைவீதியில் அரசு மதுபான கடை திறக்க எதிர்ப்பு தெரிவித்து முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட முயன்றனர். கடைவீதியிலிருந்து பேரணியாக வந்தவர்களை போலீசார் தடுத்து நிறுத்த முயன்றனர். இதனால் போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டு வாக்குவாதம் உருவானது. ஆத்திரமடைந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் மற்றும் கிராம மக்கள் புதுப்பட்டினம் கடைவீதியில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட 100க்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்து தனியார் மண்டபத்தில் அடைத்தனர். பொதுமக்களுக்கு இடையூறாக இருந்த மதுபான கடையை மாற்றக்கோரி போராடி வந்த நிலையில் சுற்றுவட்டார பகுதி கிராம மக்கள் அத்தியாவசிய தேவைகளுக்கும் பேருந்து போக்குவரத்திற்கும் வந்து செல்லும் பிரதான கடைவீதியிலேயே அரசு மதுபான கடையை இடமாற்றம் செய்திருப்பது சுற்றுவட்டார கிராம மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.